வணக்கம் மக்களே, வணக்கம். நாங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்திருக்கிறோம். சரியா? இதில் வெயில்ன்றபடியாக நாங்கள் இணலுக்குள்ள போய் கதைப்போம். இந்த காணி வந்து 3 ஏக்கர் காணி நாங்கள் நாய் காப்பகத்துக்காக எடுத்திருக்கிறோம். இணலுக்குள்ள போய் மிச்சம் கதைப்போம். நாங்கள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஓமந்தையில் ஒரு காணி ஒன்று எடுத்த நாங்கள் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முதல் 6,80,000, கிட்டத்தட்ட 7 லட்சம் எங்களுக்கு டொனேஷன் கிடச்சி மிச்ச காசு நான் போட்டு 2 ஏக்கர், அது 2 ஏக்கர் என்ன 2 ஏக்கர் காணி எடுத்த நாங்கள். அந்த காணி வந்து இப்போ நான் வேலை செய்வோம்ண்டு வரைக்கில் தொடர்ச்சியாக மழை தூர்னது. நாங்கள் ஜேசிபி போடைக்கில் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த காணி வந்து ஒரு ஈரத்தன்மையாக இருந்தது. அப்போ அது வந்து நாய்களுக்கு செட் ஆகாது. ஆனாலும் அது வயல் விதைக்கலாம். வயல் விதைச்சி அதனுடைய லாபத்தை ஷெல்டருக்கு பாவிக்கலாம். பாசிட்டிவாக நினைக்கிறவங்க நினச்சிக்கொள்ளுங்க, நெகட்டிவாக நினைக்கிறவங்க நினச்சிக்கொள்ளுங்க. எனக்கு டொனேஷன் தந்தவங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் இதை சொல்லுவேன். இந்த சர்ப்ரைஸ் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு வந்து நான் தொடர்ச்சியாக ஒரு அண்ணன்ட்ட கதைச்சு கொண்டிருந்தேன். நான் அண்ணன் இப்படி ஒரு காப்பகத்துக்கு அந்த காணி வந்து செட் ஆகாது போல இருக்குது, ஈரமாக இருக்குது, மழை வெள்ளம், என்ன செய்கிறேன்னு தெரியல, ஆனால் அது வயல் விதைக்கலாம்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னவர், ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த 3 ஏக்கர் காணியை கதையுங்கோ என்று சொல்லி ஒன் the spot ஒரு இதில் வந்து அவர் இதை எங்களுக்கு எடுத்து தந்திருக்கிறார். எவ்வளோ பேர் எவ்வளவு கேவலமாகவும் எவ்வளவு அசிங்கமாகவும் என்ன மாதிரி வன்முறையாகவும் நீங்கள் கதைச்சனீங்களோ உங்களுக்கெல்லாம் தகுந்த ஒரே ஒரு பதிலடி அந்த அண்ணன் தந்திருக்கிறார். ஸோ இந்த காணி வந்து 3 ஏக்கர் காணி, ஜெர்மனில் உள்ள ஒரு அண்ணன் ரொக்கமாக அப்படியே 40 லட்சத்துக்கு எங்களுக்கு இந்த காணி எடுத்து தந்திருக்கிறார். ஒரு ருபீஸ் கூட நான் போடையில் அவரே எடுத்து தந்திருக்கிறார். அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளை 3 பேரும் போட்டு எனக்கு எடுத்து தந்திருக்கிறாங்க. 1000 நன்றிகள். அவருடைய பேர் வந்து நாங்கள் இந்த காணியெல்லாம் செய்து இதண்டைக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் யார் எடுத்து தந்தேன்னு சொல்லி. நிறைய பேருக்கு இலங்கையில் டோக் லவர்ஸுக்கு அவர் உதவி செய்திருக்கிறார். ஆனால் எங்களுக்கும் அவர் உதவி செய்திருக்கிறார். மக்களே, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். என்ன நம்பி 40 லட்சத்துக்கு இந்த காணி எடுத்து தந்திருக்கிறேன்டா சிந்திக்கக்கூடிய விஷயம். இது எனக்காக செய்யல, பெட் லவர், அதாவது நாய்களிடம் அன்பு காட்ட கருணை காட்டக்கூடிய ஒருத்தர் தான் எங்களுக்கு இந்த சேவைக்காக எடுத்து தந்திருக்கிறார். அவங்களும் வந்து எங்களுக்காக உதவி செய்கிறேன், வேலை செய்தெல்லாம் தாரமண்டெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. மக்களாகிய நீங்களும் உங்களுடைய சப்போர்ட்டுகள், அதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. காப்பகத்துக்காக என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்க. அவர் வந்து காணி எடுத்து தந்திருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன ஏழுமோ நீங்களும் உங்களோட பங்களிப்பை செய்யுங்க. மெயின் ரோட்டில் இருந்து சரியாக 450 மீட்டர். நீங்கள் திரிய தேவையில்லை, அங்கே இங்கெல்லாம் போய் சுத்த எல்லாம் தேவையில்லை. மெயின் ரோட்டில் இருந்து 450 மீட்டர் தான். ஸோ மேலதிகமான வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். நன்றி. அப்பா அது ஆவாரம் பூ. நீங்கள் அம்மாட்ட பேச்சு வந்து போகிறீங்க, வேண்டிட்டு போங்க, பிடுங்கிட்டு போங்க.
என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க,
இல்லையா? ஒன்று சரி டெஸ்டிங்க்கு பிடுங்கிட்டு போயில்ல.
இதே.